அரசியல் தொடர்பான கேள்விகளை தன்னிடம் கேட்க வேண்டாம் என்று நடிகர் ரஜினிகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை வானூர்தி நிலையத்திற்கு வந்த நடிகர் ரஜினிகாந்திடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என பரவும் செய்தியை எப்படி பார்க்கிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு என்னிடம் அரசியல் கேள்விகள் கேட்காதீர்கள் என்று உங்களிடம் சொல்லி இருக்கிறேன் என பதில் கூறினார்.
சார், வேட்டையன் ஆடியோ லான்ச் நடக்குது. ஸோ இன்னைக்கு யார் யார் கலந்துக்கிறாங்க?
சரியா எனக்கு தெரியாதுங்க.
முக்கியமானவங்க.
சரியா எனக்கு தெரியாது.
சார், உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கேள்வி கேட்காதீர்கள் சொல்லியிருக்கேன். ஓகே,
சார், இல்ல சார், இப்போ சார், வேட்டையன் படம் எப்படி இருக்கும் சார்?
ஓகே சார்.
நல்லா இருக்கு.
வேட்டையன் படம் எப்படி இருக்கும் சார்? வேட்டையன் படம் எப்படி இருக்கும் சார்? வேட்டையன் படம் இருக்கும்.
நல்லா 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 நல்லா.
இதனைத் தொடர்ந்து வேட்டையன் திரைப்படம் தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டன. அவற்றுக்கு பதிலளித்துவிட்டு ரஜினிகாந்த் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.